அன்று சொன்னவை அர்த்தமுள்ளவை என்ற தலைப்பின் கீழே சில விஷயங்கள் ஏன் எதற்கு என்ற கேள்விகள் நாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் சங்கநாதம் அப்படின்னு சங்கு ஒலிக்கிறது இல்லையா, சுவாமி சிலவங்களுக்கெல்லாம் சங்கு ஒலிச்சு பண்ணுறாங்க, அது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. சங்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தொண்டையில் இருக்கிறது சங்கு அப்படின்னு சொல்லுவோம், திருசங்கு அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு இந்த உரை இந்த உரங்கட்டி போகிறதுன்னு உடம்பு ஒரு மாதிரி ஸ்டிஃப் ஆகிடும். அப்போது சங்கை இழைத்து அவர்களுக்கு தடை விட்டு அந்த உரை போப்பார்கள், பாட்டிமார்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த சங்கு காதுகிட்ட வச்சா ஒரு ஓன்னு சத்தம் கேட்கும், இரைச்சல் சத்தம் கேட்கும். வாய் உள்ளார போய் ரிட்டன் ரிட்டன் எடுத்து ஒரு இரைச்சல் சத்தம் கேட்டிருக்கும். அது ஓம்ன்ற ஓங்காரத்தை கொடுக்கும். மகாபாரதம் போன்ற குருஷேத்திர பாரில் அனைவருமே சங்கு வைத்திருந்தார். கிருஷ்ணருக்கு ஒரு சங்கு, இவருக்கு ஒரு சங்குன்னு ஒவ்வொருத்தரும் சங்கு வச்சிருந்தாங்க, சங்கு ஊதினார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இன்றும் சிலவர்கள் வீட்டுங்களில் யாருன்னா இறுதி சடங்குகள்லாம் பண்ணும்போது அந்த சங்கு நாதங்கள் கேட்கறது. அதே மாதிரி பூஜை வேளையிலும் சங்கு நாதங்கள் கேட்கறது. இந்த சங்கநாதத்தை உற்று கேட்டு பார்த்தீர்கள் என்றால் அப்படியே ஓங்காரத்தை ரீங்காரமாக கொடுத்து கொண்டு இருக்கும். இந்த ஓங்காரம் ஓம்னு இருக்கும். அந்த ஓமுடைய சத்தம் என்னன்னா வைப்ரேஷன் கிரியேஷன் மெத்தடாலஜி. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதில் பார்த்தோம், நாசால மேலே அந்த மில்கி வேல ஒரு சவுண்டை அனலைஸ் பண்ணும்போது அங்கே கிடைக்கிறது இந்த மாதிரி சவுண்டு தான் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது எவிடன்ஸ் ப்ரூஃப் தெரியல, பட் ஸ்டில் அந்த மாதிரி ஒரு மெசேஜும் இருக்குது. அப்படின்னா ஓங்காரம்ங்கிற சர்வ வியாபமாக எல்லா இடத்துலையும் சுற்றி இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தினாலையும் அந்த ஓங்காரத்திலே நம்ம கொண்டு நம்ம மனசை கொடுக்கொண்டோம் என்ற எண்ணத்துலையும் தான் சங்கை வந்து அங்கே எல்லாரும் ஒர்ஷிப் பண்ணுறோம். அதுவும் சிவனுக்கு இது பண்ணும்போதோ இல்லை விஷ்ணுவுடைய தூப தீபங்களும் போதோ ஓங்காரத்தை பண்ணுவதுங்கிறது இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதனால் சங்கே முழங்கு என்ற எண்ணத்திலே சங்கை முழங்குவோம். அனைவரும் சுபிட்சமாக இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.